Hello friends, welcome back to my channel SKD ideas corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது கார்கோல் சோப்பு தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த கார்கோல் சோப்புக்கு வெள்ளை, அதாவது கிளிசரின் சோப் பேஸ் வந்து எடுத்திருக்கோம். அதோட கொஞ்சோண்டு சரட்டையை வந்து நம்ம எரித்து, அதாவது கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்களே, அதை நம்ம எரித்து அதிலிருந்து கிடைக்கிற அந்த பொடியை இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது போக கொஞ்சோண்டு கற்றாழை ஜெல்லையும் இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கற்றாழை ஜெல்லு வந்து நம்மளுக்கு அந்த செடியிலேருந்து அந்த ஜெல்லை வந்து நம்ம எடுத்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே இயற்கையிலான கிடைக்கிற அந்த பொருளை வச்சு தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். எந்த விதமான கலரும் இதில் நம்ம வந்து ஆட் பண்ணலை. சோப் பேஸ் மட்டும்தான் நம்ம இதில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சோப் பேஸ் மெத்தடு வந்து டபுள் பாயில் மெத்தடு. இப்போ வந்துட்டு எனக்கு கார்கோல் சோப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து மோல்டில் வந்து ஊற்ற போகிறேன். இந்த அழகான பூ மாடலில் இருக்கிற மோல்டு வந்து நம்மளுக்கு இந்த பிளாக் கலரில் கிடைக்கிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கலர்ஸை தான் வந்து சோப்பில் வந்து பார்க்குறாங்க. அதனால் இன்றைக்கி இந்த சோப் பேஸில் வந்து நிறையா கலர்ஸ் வந்து ஆட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து கலர் வந்து கிடைக்கிது. ஆனால் அது வந்து நல்லதா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா அது ஆல்ரெடி சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த கலர்ஸ் தான். ஆனால் சோப்புக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்ப சோப்புக்கு வந்து பயன்படுத்துகிறது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னமும் இந்த சோப் பேஸில் வந்து கலர் எதுவுமே இது வரைக்கும் நம்ம ஆட் பண்ணலை. ஆல்ரெடி நம்ம குப்பைமேனி சோப்புலாம் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலையவே நல்லா அரைச்சி அந்த ஜூஸை தான் நம்ம அதில் வந்து பயன்படுத்தியிருப்போம். ஜூஸ் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு பிரதர் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தார், நீங்கள் அந்த ஜூஸை வந்து எப்படி ரெடி பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜூஸை எப்படி நீங்கள் வந்து கலந்தீங்க, அந்த வீடியோலாம் நீங்கள் போடலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவிலே அதுக்கான நான் பதிலையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ இந்த சோப்பு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இதை நான் எப்படி தயார் பண்ணேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் கார்கோல் சோப்பு வந்து நம்ம ரெடி பண்ணதை சோப்பு மோல்டில் வந்து எல்லாம் நம்ம ஊற்றியாச்சு. மொத்தம் வந்து ஒரு 7 சோப்பு நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. இது கொஞ்சம் நல்லா ஒரு 3/4 மணி நேரமாவது காயட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறது அந்த குப்பைமேனி சோப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு கப் அளவுக்கு தான் அந்த சாறை வந்து நான் வந்து பயன்படுத்தினேன். ஒரு கப் அளவுக்கு நான் அதை அந்த சோப்பு கிளிசரின் சோப்பு மோல்டில் வந்துட்டு அதை நான் அப்படியே வந்து அந்த சாறை வந்து பயன்படுத்தி அதோடு வந்து கொஞ்சோண்டு ஜெல்லு, கற்றாழை ஜெல்லையும் நம்ம கொஞ்சம் அதில் வந்து நம்ம சேர்த்துருப்போம். ஏன்னா கற்றாழை ஜெல்லு வந்து முகத்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நான் வந்து சோப் பேஸ் எல்லா சோப் பேஸ்லேயுமே நான் சோப் தயாரிக்கிறதுல கற்றாழை ஜெல்லு வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து ஆட் பண்ணி தான் நான் வந்து கொடுக்குறேன்.
ஏன்னா வந்துட்டு இயற்கை நம்மளுக்கு ஒரு பெரிய வரங்க. அதில் கிடைக்கிற அந்த இயற்கையான அந்த மூலிகை செடிகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து இருக்கும். சில நேரங்களில் நம்ம இந்த மாதிரி இந்த மஞ்சள் இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மஞ்சள் கலரில் நம்மளுக்கு சோப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது அரிது தான். ஏதாவது ஒரு ரெட் கலரில் தான் நம்மளுக்கு வந்து சோப்பு கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து கலர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இயற்கையாக கிடைக்கிற பொருளை வச்சே நம்ம அந்த சோப் பேஸை நம்ம வந்து பயன்படுத்துகிறப்ப அதில் நம்மளுக்கு நேச்சுரல் கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த சோப்பை வந்து நம்ம வந்து இந்த மோல்டுலேருந்து எடுத்துடலாம். ஓகே, இப்போ இந்த மோல்டுலேருந்து நான் வந்து எடுக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சோப்பு மோல்டுலேருந்து நம்ம சோப்பு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தடு தான். ரொம்ப சிரமம்லாம் நம்ம பட தேவையே இல்லை. ஆல்ரெடி இந்த சோப்பு வந்து நம்மளுக்கு முக்கியமாக நல்லா காஞ்சி இருக்கணும், நல்ல பதத்தில் இருக்கணும். ஸோ நல்ல கரெக்டான பதத்தில் இந்த சோப் பேஸில் நம்ம சோப்பு செஞ்சோம் அப்படின்னா இந்த சோப்பு வந்து நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு வந்து இந்த மோல்டுலேருந்து எடுக்கிறதுக்கு வந்துடும். இப்போ இந்த சோப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பூ டிசைனில் இருக்கிற கார்கோல் சோப்பு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. டிசைனுமே அவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து பாருங்கள், நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ சோப்பு வந்து நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டோம். ஆனால் இன்னும் இது வந்து ஒரு 2 டேஸ் அல்லது 3 டேஸ் வரைக்குமே நீங்கள் இதை நல்லா நீங்கள் காய வச்சு வச்சு அதுக்கப்புறம் 1 வீக் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்னும் வந்து இந்த உள்ளே வந்து இந்த சோப்புக்கு உள்ளெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்க தான் செய்யும். ஸோ அந்த ஈரத்தன்மை இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நல்லா காய வச்சின பிறகு தான் நம்ம அதை வந்துட்டு யூஸ் பண்ணணும். இப்போ வந்துட்டு நான் இன்னொரு மோல்டுலேயுமே அதே மாதிரி தயார் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு மொத்தம் வந்து 15 சோப்பு வந்து நான் வந்து தயார் பண்ணணும். ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 மோல்டில் இப்போ நான் ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு மோல்டில் இருக்கிற இந்த சோப்பையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த சோப்பையுமே நான் வந்து எடுத்துடுறேன். இப்போ இந்த மோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன் வந்து நம்மளுக்கு 2 டைப்பில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? எனக்கு வந்து இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது நினைக்கலாம் சோப்பு வந்துட்டு எவ்வளோ அழகாக கெட்டியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் எப்போயுமே சொல்கிறது தான், சோப் பேஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதில் சேர்க்குற கலவையோட அளவு வந்து சரியான அளவில் வந்து இருந்துச்சு அப்படின்னா சோப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு அழகாக வரும். நான் வந்துட்டு என்கிட்ட எடை மிஷின் அந்த மாதிரி எதுவும் இல்லை. நான் வந்து கப்பு அளவு தான் இப்போ வரைக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்துட்டு உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சோப் பேஸ் எடுத்தேன் அப்படின்னா, ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த குலோப் ஜாம்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த கண்ணாடி கப்பு, அந்த கப்பு அளவுக்கு தான் நான் அந்த ஜூஸ், அதாவது நான் குப்பைமேனி அரைச்சி வச்ச ஜூஸாக இருக்கட்டும், அல்லது இந்த கார்கோல் செய்கிறதுக்கான அந்த கொட்டாங்குச்சியோட அந்த கறித்தூள் ப்ளஸ்ஸு கொஞ்சோண்டு கற்றாழை ஜூஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணுறப்ப அந்த ஒரு கப் சைஸ் அளவுக்கு தான் நான் வந்து தண்ணியும் நான் அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மிக்சியில் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸோ நான் வந்துட்டு ஒரு கப்பை வச்சு தான் நான் வந்து கனெக்ட் பண்ணி இது வரைக்கும் சோப் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து எடை இதெல்லாம் வந்து இன்னமும் நம்ம வந்து போட்டு வந்து நம்ம ரெடி பண்ணலை. கண்டிப்பாக இனிமேல் போக போக அந்த எடை மிஷின்லாம் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த எடை அளவுகள்லாம் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகான கார்கோல் சோப்பு வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார்கோல் சோப்பு வந்து நல்ல ஒரு முக அழகுக்கு, ப்ளீச்சிங்க்கு நம்மளுக்கு வந்து உதவுது. இன்றைக்கி இந்த கார்கோல் சோப்பு வந்து ரொம்ப ஃபேமஸாகவே இருக்குது. முக்கியமான அந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறது, என்றைக்குமே சோப்பில் வந்து கலர்ஸ் வந்து பார்க்காதீங்க. இப்போ வந்துட்டு இந்த சோப் பேஸில் செய்கிற சோப்பை விட பெஸ்ட்டு அப்படின்னா நம்ம வந்துட்டு கோல்டன் ப்ராசஸ் மெத்தடில் பண்ணுற அந்த ஆயில்னால் செய்யப்படுகிற அந்த சோப்பு தான் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே ரொம்பவே முக சருமத்திற்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அது ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் செய்யக்கூடிய சோப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானுமே அந்த சோப்பு வந்து நான் தயார் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை நான் வந்துட்டு உங்களோட கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 வீடியோ கழித்து அந்த வீடியோ நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த சோப்பு எடுக்கிறேன் இல்லையா, இந்த சோப்புலாம் வந்து நான் எப்படி தயார் பண்ணேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த சோப்போட கதையே கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அழகான சோப்பு வரும் அப்படிங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு இந்த சோப்பு வந்தது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. எப்போயுமே நம்ம வந்துட்டு சோப் மேக்கில் வந்து ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதை நம்ம சோப்பாக வந்து பார்க்குறப்ப பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சோப் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், பின்னாடி ரொம்ப அழகாக டிசைனில் இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்குது இதை பார்க்குறதுக்கே. ஆனால் இது வந்துட்டு நான் வந்து சேல்ஸ் பண்ணல, என்னோடய யூஸ்க்காண்டி அந்த சோப்பு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கார்கோல் சோப்பு வந்து ஆல்ரெடி எல்லா சோப்புமே வந்துட்டு நல்லா காஞ்சிருக்கு. இனிமேல் நம்ம வந்து பேக்கிங் பண்ணணும். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.